இப்போ நம்ம இருக்கிறது வந்து அந்த செம்மரம் போட்டிருக்கிற பாதி இடத்துல, அதாவது ரெட் சாண்டல். ரெட் சாண்டலும் கிட்டத்தட்ட பத்துக்கு பத்து ஸ்பேஸிங்கில் தான் வைப்பாங்க. அதுவும் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது நாற்று வைப்பாங்க. இந்த செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரு ஒரு மரமும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோ அளவுக்கு அந்த ஹார்ட்வுட் கிடைக்கிற அளவுக்கு வளரும். இன்றைக்கி இருக்கிற இன்டர்நேஷ்னல் ப்ரைஸிங் படி இது வந்து ஒரு ஸ்பெக்குலேட்டர் ப்ரைஸிங் தான், எக்ஸாக்ட் ப்ரைஸிங் கிடைக்கல. ஒரு ton heartwood of red sandal வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகுது. அதாவது இருபது மரங்கள், இருபது மரங்களோட ஒர்த்து வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சத்துலேருந்து நாற்பது லட்ச ரூபா. அப்போது ஹைலி ப்ராஃபிட்டபிள் க்ராப். அப்போ இப்படிப்பட்ட ஒரு க்ராப்பை அகெயின் நான் சாண்டலுக்கு சொன்ன மாதிரியே ப்ராப்பரான கால்குலேட்டட் Drip Irrigation, ப்ராப்பரான நியூட்ரிஷன் கொடுக்கும்போது அந்த மரத்தை ரொம்ப சீக்கிரமாக அதோடைய ஃபுல் பொட்டன்ஷியலுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். ஏன்னா இவ்வளோ ஒரு ப்ராஃபிட்டபிள் க்ராப்புக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது டெஃபினட்டாக ஒர்த். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மண்ணோட ஈரப்பதத்தை உணர்ந்து செயற்கை நுண்ணறிவு மூலமாக அந்த வேர்மண்டலத்தோட ஈரப்பதத்தை எப்பயுமே சரியான அளவில் வச்சுருக்கிற அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேல்வ் ஆன் பண்ணி பம்பை ஆன் பண்ணி தேவையான உரத்தை கொடுக்கக்கூடிய ஒரே சிஸ்டம் Grotron மட்டும்தான். இந்த மாதிரியான சிஸ்டத்தோட அட்வான்டேஜ் உங்களுக்கு தெரியும். அந்த வேர்மண்டலத்தோடைய ஈரப்பதம் ஒரு சரியான நிலையில் எப்பயுமே இருந்ததுன்னா அந்த செடியோடைய ஜெனட்டிக் பொட்டன்ஷியல்னு சொல்லக்கூடிய அதோட அதிகபட்ச விளைச்சலை நம்மளால் கொண்டு வர முடியும். ஸோ அதனால தான் இந்த மாதிரியான டெக்னாலஜி வந்து கண்டிப்பாக அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து சேரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.